Welcome to Lala Pitch Top. நானலாம் இன்றைய வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கேக் ஒன்று தான் கட் பண்ண போகிறோம். மிச்சமே வந்து Trending ல போயிட்டு இருந்த ஒரு கேக் தான் இது. எங்கே பார்த்தாலுமே வந்து இந்த கேக்குற கதையாக தான் இருந்துச்சு கொஞ்ச நாளாக. ட்ரை பண்ண கிடைக்கல ஃபஸ்ட்டுக்கு, இப்போ தான் அதுக்குரிய டைம் கிடைச்சிருக்கு. அதான் வந்து caravan ஃப்ரெஷ்ஷினுடைய இந்த கேக். எந்த கேக், இதோட பேர் என்னென்னா கேஷு சாக்லேட் பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இப்போதைய ப்ரைஸ் எப்படின்னு சொன்னால் ஐநூற்றி ஐம்பது கிராம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபானே, அப்படிதானே? ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு தாராங்க. இப்போ என்ன டேட்டுன்னு சொன்னால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பதிமூணா பதிமூணானே ஓ பதிமூணாம் தேதி தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இப்போ மழை பெய்யுது, மழை இன்றும் பாராமல் நாங்கள் எடுத்து இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயோட ப்ரைஸ். நேரத்தோட தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஐம்பது ரூபாயின்னு ஒரு ப்ரைஸில் கொடுத்தாங்க. இப்போ விலையை கூட்டிட்டாங்க. டிமாண்ட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி விலையை கூட்டியிருக்காங்க. இதை அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு இதில் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரைட், இந்த மாதிரி தூக்கினா இந்த இருக்குது, இப்படி தான் இருக்குது. கேக்கை பார்த்தா ஃபுல்லாக வந்து சாக்லேட்டால் அப்படியே இருக்குது. எனக்கு கனவுலையும் கொஞ்ச நாள் அந்த கேக் தான் வந்துச்சு. காலையிலையும் எலும்பினோன்னு அந்த கேக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்றது கிடைக்கல. மறு நம்மளோட மல்லி ஒரு ஆள் போய் caravan ஃப்ரெஷ்ஷில் ப்ரோ கேக் இருக்கு ப்ரோ, இந்த அரிக்கி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார். என்ன சொன்னால் காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாய் ஹோப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ஹைப் கொடுக்குற அளவுக்கு இல்லை. இவன் ரெண்டு மணிக்கா போனேன், எத்தனை மணிக்கு போனே? ரெண்டரை அந்த டைமுக்கு இருந்துச்சு. சரி ஓகே, கதையை விட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது அப்படியே இந்த மாதிரி நாம் கட் பண்ணுவோம். இந்த மாதிரி கட் பண்ண மனுஷன் நான் பிளமரைக்கி ஓ my God. Right, இந்த மாதிரி கட் பண்ணினோம்னு சொன்னால் கேக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. லேயர் விளங்குதா விளங்குதா? இந்த மாதிரி இருக்குது. இதில் ஃபுல்லாக கேஷு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் சாப்பிட்டு பார்ப்போம் இப்படி இருக்குண்டு. மேலே எல்லாம் பார்த்தா கேஷு இருக்குது. கதையை விட்டுட்டு சாப்பிட்றான் கேக்கு. ம் எப்படின்னா அந்த ஸ்னிக்கர் சாக்லேட் சாப்பிடுவோம் தானே, உங்களுக்கு நட்ஸ் எல்லாம் அடிக்கும், அது மாதிரி தான் இருக்குது. பட் இதில் மேலே சாக்லேட் சாக்லேட் லேயர், அதுக்கு பிறகு நடுவில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு கஜுவா இல்லை கஜா முட்டையா கஜுவெல்லாம் ம் நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கேக் லேயர், சாக்லேட் லேயர், அதுக்கப்புறம் ஒரு கேக் லேயர், இந்த மாதிரி தான் இருக்குது லேயர். சரியா? ரைட், டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. ஆனால் ஏன் இதுக்கு இந்த அளவுக்கு ஹைப் கொடுத்தாங்கன்னு சரியா? ஆனால் டேஸ்ட் வைஸாக நல்லா தான் இருக்குது. சாக்லேட் லவராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த கேக். ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் ஐநூற்றம்பது கிராம் சொல்கிற ஒரு ரீசனபிளாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வேணும்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னதுக்காக வேண்டிய நல்லா இருக்குன்னு சொன்னதுக்காக ட்ரை பண்ணி என்ன கேஸ் ஆகிங்க, நல்லா இருக்குது கேக் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் பர்சனலி அந்த அளவுக்கு ஹைப் கொடுத்து பெருசாகி செய்கிற அளவுக்கு இல்லை, பட் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வேண்டாம் caravan fresh எல்லா பிரான்ச்லையும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட மீது விடைபெறும் நான் அலாம்.